ஒழிந்த திசையும் வழிமுறையால் நல்ல. முகட்டு வழியூன் புகழ்ந்தார் இகழ்ந்தார். முகட்டு வழிகட்டில் பாடு. ஒழிந்த திசையும் வழிமுறையால் நல்ல. ஒழிந்த திசையும் கிழக்கத் தவிர மற்ற திசையும் நல்லதுதான். ஆ மற்ற திசையெல்லாம் கெடுதல்னு நினைச்சுக்காத, மற்ற திசையை பார்த்தும் சாப்பிடலாம். அதனால என்ன, வழிமுறையால் நல்ல. சரி, அந்த திசையை பார்த்து சாப்பிட முடியல அப்படின்னா வேற திசையும் பார்த்து சாப்பிடலாம், தப்பு கிடையாது. முகட்டு வழியூன் புகழ்ந்தார். வாசலுக்கு நேரம் அமர்ந்து சாப்பிடுறது நல்லதுன்னு புகழ்ந்திருக்கிறார். வாசலுக்கு நேர, வீட்டு வாசலுக்கு நேர உட்கார்ந்து இப்படி இருந்ததுன்னா வாசலுக்கு நிறைய என்ன பண்ணுவாங்க, எல்லாம் தெரியறது மறைக்கணும் போ. ஆனா வாசல் கதவை சாத்திட்டு சாப்பிடலாம். அதனால முகட்டு வழியூன் புகழ்ந்தார். முகட்டுன்னா வாயிற்கதவு, அதுக்கு நேர வழியூன் புகழ்ந்தார். முகட்டு வழி கட்டில் பாடு. வாசலுக்கு நேர கட்டில் போட்டு படுக்கப்படாது, அவ்வளவு. இப்ப இந்த பாட்டுல இருந்து என்ன தெரிஞ்சிட்டோம்? அதாவது கிழக்கு திசையை பார்த்து சாப்பிட முடியலன்னா எந்த திசையா இருந்தாலும் ஓகேங்கிற. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? கிழக்கு திசை பொதுவா நல்லது, மற்ற திசை நல்லது இல்லைன்னு அர்த்தம் இல்லை. கிழக்கு திசையை பார்த்து சாப்பிட கம்ஃபர்டபுளா இல்லை அப்படின்னு சொன்னா நீ வேற திசையை பார்த்து சாப்பிடு, தப்பு இல்லை. வாசலுக்கு நேர சாப்பிடுறது நல்லதுங்கிறாங்க. ஆனா வாசலுக்கு நேர கட்டில் போட்டு படுக்கக்கூடாது, கட்டில் போடக்கூடாது.